பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் என்பது மாநிலத்தின் முக்கியமான நிகழ்ச்சி நிரலாக இருந்து வருகிறது. மேலும் அவர்களை முன்னேற்றுவதற்கு பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் சிலாங்கூர் பொருளாதார மற்றும் சமூக சவால்களை எதிர்கொள்வதில் அவர்கள் பின்தங்கிவிடக் கூடாது என்பதற்காக பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் கொள்கையை செயல்படுத்தி வருவதாக சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் கூறினார். பெண்களின் பங்கு வெற்று இடங்களை நிரப்புவது மட்டுமல்ல, அவர்கள் நிர்வாகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இரண்டாயிரத்து பதினேழு முதல் பாலின சமத்துவத்தை உருவாக்க பெண்களை ஆட்சியில் அமர்த்தினோம். மேலும் பெண் தலைவர்களை உருவாக்க சிலாங்கூர் மகளிர் தலைமைத்துவ அகாடமியை உருவாக்கியது. சிலாங்கூர் ஒரு அழகான கொள்கையை உருவாக்குவது மட்டுமல்ல, ஆனால் பெண்களின் செயல்பாடுகளும் பணிகளும் தொடர்ந்து தொடர்புடையதாக இருப்பதை உறுதி செய்கிறது என அமிருடின் மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.